ரங்க இமா எல்லாம் சலுகைகள்ல பாந்து முடிவெட்டிட்ட. அத ஊஞ்ச பார்க்க முடியல. அடடா. அட அந்த கதரா உண்டா. ஏன் பயம் ஊட்ரி. பைராமர் குட் நைட். குட் நைட். என்ன பண்றீங்க? சாட்டிங்களா? ஷார்ட்

Donc yo yoga or ragala pandi pinky hi hai sun anger pinky kidu kidu pinky yar idu pinky idiyari pinky idiyari pinky idiyari pinky idiyari idu par pa da par pinky tanga pinky tanga pinky tanga pinky tanga pinky hi hai amma cheta ni ni dan tete tete titti and seetha vaani putta apra engu seetha thank you so much ganesh சீதா எப்படி வரும் நீ தான் சீதா இருக்கியா சீதா இது வரைக்கும் வரவே இல்லை கம்மெண்ட் பண்ணவே இல்லை நீதான் திட்டின இல்ல ராம் அப்புறம் எங்க இருந்து வரப்போது வண்டி மேல விட்டாரு மேல டபுள் டக்கர் மாமா டாடி கட்டி டபுள் டக்கர் டபுள் டக்கர் ஆ டபுள் டக்கர் காட்டுடா சூர்யா பிரகாஷ் ஹாய் லைக் போடுங்க லைக் கொடுங்க எப்படி பண்ணி பாரு

என்ன ராமு தெரியல என்ன உங்களுக்கு தெரியல சொல்லு மாமா இருக்கார் சொல்லிக் கொடுக்க என்னது எதையும் தாங்குங்கிறதே மாமா பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாரு கேளு என்ன வேணாலும் கேளு நம்ம மாமா ம் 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 கிச்சா வரும் வரும்போது பேனர் வேணே வேணும் அழுகும் போகும்போது சொல்லாம் கொள்ளாமல் எடுத்துன்னு போயிருந்து என்ன கதை உங்க கதைன்னு எனக்கு தெரியல ஆ ப்ளாக் பண்ணால் காரு ப்ளாக் பண்ணது நீ இ மூணு பேர் சண்டை போட்டு மூணு பேர் கிளாக் பண்ணிக்கிங்களா அப்படியாரா என்ன பிளாக் புரியலடா எப்ப பார்த்துக்கிட்டே இருக்குங்களே லைக் போடக்கூடாது அப்போ பண்ணக்கூடாது மாமா மச்சான் மாமா நோக்கு